ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெங்காயம் இல்லாமல் எப்படி சட்னி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக, மீடியம் சைஸ்னால நான் 3 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க போதும். ஒரு சின்ன துண்டு கோழி குண்டு சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4-5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி நிறையா சேர்த்தா சட்னி கசந்த மாதிரி ஆகிடும், அதனால நான் சேர்க்கல. ஒரு 10 மிளகாவை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், சுடு தண்ணியில். இந்த மிளகா அவ்வளோவா காரம் இருக்காது, அதனால தான் நான் 10 மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் மிளகா காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. மிளகா, புளி, இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்ச பிறகு தக்காளி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் ஊற்றி நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். அது கூட எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலெல்லாம் போட்டு சூப்பராக பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்ச சட்னி அதில் ஊற்றிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே வைங்க. நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு நம்மளோட சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கார சட்னி பலவிதமாக செஞ்சுருப்பீங்க. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்போ இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் இட்லி கூட தான் சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். இந்த சட்னி இட்லி தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி இட்லி நல்லா பஞ்சு போல் மெது மெதுன்னு சூப்பராக குண்டு குண்டுன்னு இருக்குது பாருங்கள். துணியில் கொஞ்சம் கூட இட்லி ஒட்டலை பாருங்கள். அந்த அளவுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. இந்த சூடான ஆவி பறக்கிற இட்லிக்கும் இங்கே பெங்களூர் சில் கிளைமேட்டுக்கும் கார சட்னிக்கும் சூப்பராக இருந்தது. சட்னி ஊற்றி சாப்பிட்றப்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக எண்ணெய் ஊற்றி கொடுங்க. இப்போ நம்மளோட இட்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.